டோக்கன் பெற முடியாதவர்களுக்கும் ஒரு வாரத்தில் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். மிக்ஜாவுன் புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கியது. புயல் மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. வெள்ள நிவாரணம் பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஏற்கனவே கடந்த பதினான்காம் தேதி முதல் மூன்று நாட்கள் டோக்கன் வழங்கப்பட்டது. சென்னை வேளச்சேரியில் நிவாரண நிதி வழங்கும் பணியை முதல்வர் ஸ்டாலின் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் டோக்கன் பெற முடியாதவர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி ஒரு வாரத்திற்குள் வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி தெரிவித்துள்ளார். டோக்கன் பெறாதவர்களுக்கு உதவுவதற்காக ரேஷன் கடைக்கு அருகில் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று உதவி மையங்களில் விண்ணப்பம் வழங்கினால் ஒரு வாரத்தில் நிவாரணத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தங்கத்தின் விலை ஒரு பவுன் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாயை கடந்துள்ளது. இது தொடர்பாக கோவை தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் முத்து வெங்கட்ராமன் கூறுகையில், தங்கத்தின் விலை ஒரு பவுன் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயை நெருங்கி வருகிறது. எதிர்வரும் நாட்களில் தங்கத்தின் விலை உயரவே அதிக வாய்ப்புள்ளது. விரைவில் ஒரு பவுன் தங்கம் ஐம்பதாயிரம் ரூபாயை எட்டும். திருமண சீசன் சமயத்தில் கோவையில் தினமும் இருநூறு கிலோ எடையிலான தங்க நகை வணிகம் நடைபெறும். ஆனால் தற்போது ஐம்பது சதவீதம் மட்டுமே நடைபெறுகிறது. திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு தங்க நகைகளை வாங்க வருபவர்கள் வாங்கும் நகைகளின் அளவை குறைத்துக் கொள்கின்றனர். ஹாரம் உள்ளிட்ட பெரிய அளவிலான நகைகள் விற்பனை கடந்த ஓராண்டுக்கு மேல் வெகுவாக குறைந்துள்ளது. இந்நிலை நீடித்தால் கோவை தங்க நகை தொழிலில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ள ஒரு லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் நிலை ஏற்படும். மத்திய அரசு தங்கத்திற்கு மூன்று சதவீதம் ஜிஎஸ்டி மற்றும் பதினைந்து சதவீத இறக்குமதி வரி விதிக்கிறது. தொழில்துறையினர் சார்பில் இறக்குமதி வரியை பதினோரு சதவீதத்திலிருந்து குறைக்க கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் பதினைந்து சதவீதமாக அதிகரிக்கப்பட்டது. இன்றைய சூழலில் மத்திய அரசு இறக்குமதி வரியை ஐந்து சதவீதமாக குறைத்தால் ஒரு சவரன் ஐந்தாயிரம் ரூபாய் வரை குறைய வாய்ப்புள்ளது. மக்கள் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளை சபாநாயகர் அப்பாவு நேரில் ஆய்வு செய்தார். தென்னிலங்கை கடற்கரை பகுதியை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது.
நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் சனிக்கிழமை இரவு தொடங்கிய கனமழை தற்போது வரை நீடித்து வருகிறது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் மழை நீர் தேங்கி காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். தொடர் மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நெல்லை, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் சபாநாயகர் அப்பாவு நெல்லை மாவட்டத்தில் மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளை நேரில் ஆய்வு செய்துள்ளார். மேலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ள அவர், நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மழைநீர் சூழ்ந்துள்ள பகுதிகளை நேரில் பார்வையிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ள அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டேன் என்று தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை புதிய தலைவராக எம்பி ராகவ் சத்தா நியமிக்கப்பட்டுள்ளார். Arvind kejriwal தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பத்து மாநிலங்களவை எம்பிக்கள் இருக்கின்றனர். இந்த கட்சியின் மாநிலங்களவை தலைவராக சஞ்சய் சிங் பதவி வகித்து வந்தார். புதுடெல்லி மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் கைதாகி அவர் சிறையில் இருக்கும் நிலையில் அவருக்கு பதிலாக ராகவ் சத்தாவை கட்சியின் மாநிலங்களவை தலைவராக நியமித்து ஆம் ஆத்மி தலைமை அறிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சி தலைமை சார்பில் மாநிலங்களவை சபாநாயகர் ஜக்தீப் தன்கருக்கு எழுதியிருக்கும் கடிதத்தில், உடல்நல பிரச்சனையால் சஞ்சய் சிங் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு பதிலாக கட்சியின் மாநிலங்களவை தலைவராக ராகவ் சத்தாவை நியமிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் தண்டவாளத்தில் விழுந்த பெண் உயிரிழந்துள்ளார். தலைநகர் டெல்லியின் வீர்பாண்டா பைரகி மார்க் பகுதியைச் சேர்ந்த பெண் ரீனா. கணவரை இழந்த ரீனாவுக்கு பனிரெண்டு வயதில் மகளும் பத்து வயதில் மகனும் இருக்கின்றனர். ரீனா பைரகி மார்க் பகுதியில் காய்கறி விற்பனை தொழில் செய்து வந்தார். ரீனா தனது மகனை அழைத்து கொண்டு இன்டர்லாக் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு மெட்ரோ ரயிலில் ரீனா ஏறியுள்ளார். ஆனால் தனது மகன் ரயிலில் ஏறாததை கண்ட ரீனா ரயிலில் இருந்து இறங்க முயற்சித்துள்ளார். அப்போது மெட்ரோ ரயிலின் கதவு தானாக மூடியுள்ளது. இதில் ரீனாவின் சேலை கதவில் சிக்கிக் கொண்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரீனா சேலையை கதவில் இருந்து எடுக்க முயற்சித்துள்ளார். அதற்குள் மெட்ரோ ரயில் புறப்பட்டதால் ரீனா சில மீட்டர்கள் இழுத்துச் செல்லப்பட்டார். அவர் மெட்ரோ ரயில் தண்டவாளத்தில் விழுந்துள்ளார். அவர் மீது மெட்ரோ ரயில் ஏறியது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த ரீனா மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவரை சிகிச்சைக்கு அனுமதிக்க மூன்று மருத்துவமனைகள் மறுத்துவிட்டன.
இறுதியாக டெல்லி சப்தர்கஞ்ச் மருத்துவமனையில் ரீனா அனுமதிக்கப்பட்டார். தலை மற்றும் உடல் பகுதியில் கடுமையான காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட ரீனாவுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மெட்ரோ ரயில் கதவில் சேலை சிக்கியதில் தண்டவாளத்தில் விழுந்த பெண் ரயில் ஏறி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்த அத்துமீறலுக்கு மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக மகளிர் அணி சார்பில் உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திமுக எம்பி கனிமொழி, நாடாளுமன்றத்திற்குள் இருவர் ஊடுருவி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தினர். அதே நேரத்தில் நாடாளுமன்றத்திற்கு வெளியே இரண்டிற்கும் மேற்பட்டவர்கள் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாத சூழல் உள்ளதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் புகை கக்கும் குப்பிகளுக்கு பதிலாக அவர்கள் துப்பாக்கிகளையும் வெடிகுண்டுகளையும் கூட கொண்டு வந்திருக்க முடியும். நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் நுழைந்து எவர் ஒருவரும் அத்துமீறலில் ஈடுபட முடியும் என்பதையே இது காட்டுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு போதுமானது அல்ல. கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நிகழ்ந்த போது அப்போதைய உள்துறை அமைச்சர் எல் கே அத்வானி மக்களவையில் அது குறித்து அறிக்கை வழங்கினார். அதேபோல தற்போதைய உள்துறை அமைச்சரும் அறிக்கை வழங்க வேண்டும் என்று கனிமொழி வலியுறுத்தியுள்ளார். ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த பெண் நோயாளியிடம் பாலியல் சேட்டை செய்த பயிற்சி மருத்துவரை நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்தது. சென்னை கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது பெண் உடல்நலக்குறைவால் நேற்று சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றார். மருத்துவர்கள் பரிந்துரைத்தபடி ஸ்கேன் எடுக்க சென்ற போது அங்கு பணியில் இருந்த முதுகலை பயிற்சி மருத்துவர் கோகுல் அப்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக அந்த பெண் ஸ்டான்லி மருத்துவமனை முதல்வர் பாலாஜியிடம் புகார் கொடுத்தார். இதையடுத்து மருத்துவர்கள் கொண்ட குழு அமைத்து கோகுலிடம் விசாரித்ததில் அவர் சீண்டலில் ஈடுபட்டது உறுதியானது. இதையடுத்து கோகுலை இரண்டு வாரம் பணியிடை நீக்கம் செய்து மருத்துவர்கள் குழு உத்தரவிட்டது. இதற்கு கல்லூரி கவுன்சிலில் ஒப்புதல் பெறப்பட்டதாகவும் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி முதல்வர் பாலாஜி தெரிவித்தார். டிஎன்பிஎஸ்சி குரூப் இரண்டு முதன்மை தேர்வு முடிவுகள் இன்னும் வெளியிடப்படாமல் இருப்பதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palani samy கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது வலைத்தள பதிவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்தப்பட்ட குரூப் டூ டூ ஏ முதன்மை தேர்வுகளுக்கான முடிவுகள் இன்று வரை வெளியிடப்படவில்லை.
பல்வேறு நிர்வாக குளறுபடிகளுக்கு இடையே தேர்வு நடைபெற்ற நிலையில் தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படாமல் இருப்பது தேர்வர்களை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கியுள்ளது. செப்டம்பர் மாதம் நடத்தப்பட்ட குடிமை பணிகளுக்கான தேர்வு முடிவுகளை இரண்டு மாதங்களில் வெளியாகிவிட்ட நிலையில் மாநில தேர்வாணையத்தின் குரூப் டூ தேர்வு முடிவுகள் பத்து மாதங்களாக வெளிவராமல் இருக்கின்றது. சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சரோ இன்று வந்துவிடும், நாளை வந்துவிடும் என்று சொல்லி மாதங்களும் கடந்தோடுகிறதே தவிர முடிவுகளை வெளியிட எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசுக்கு கடும் கண்டனங்கள் என்று கூறியுள்ளார். மேலும் ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுகளில் ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் அரசு பணிகள் வழங்கப்படும் என்று திமுகவின் தேர்தல் அறிக்கையின் வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஏழின் படி தற்போது வரை இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பணிகளுக்கான ஆணைகளை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு மற்ற வாக்குறுதிகளைப் போலவே இதையும் காற்றில் பறக்க விட்டுவிட்டது. அமைப்பு குளறுபடிகளை களைவதற்கு இந்த அரசு உடனடியாக டிஎன்பிஎஸ்சி அமைப்பிற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும். நிலுவையில் உள்ள தேர்வு முடிவுகளை விரைவாக வெளியிட்டு தேர்வானவர்களுக்கான பணி ஆணைகளை வழங்க வேண்டும் என்று edappadi palani samy கண்டனம் தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் கான்கேர் மாவட்டத்தில் பிஎஸ்எஃப் வீரர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் அந்த குண்டுவெடிப்பில் தொடர்புடைய நான்கு நக்சல்கள் கைது செய்யப்பட்டனர். சனிக்கிழமை காலை பாரத்பூரில் உள்ள வனப்பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்கள் முகுந்த் நர்வாஸ், ஜக்குராம் அஞ்சலா, அர்ஜுன் பொடாய், தஸ்ரத் துக்கா என அடையாளம் காணப்பட்டனர். பாரத்பூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட அனைவரும் மாவோயிஸ்டுகளின் கூட்டாளிகள் ஆவர். குண்டுவெடிப்பில் காயமடைந்த பிஎஸ்எஃப் தலைமை காவலர் அகிலேஷ் குமார் ராய் டிசம்பர் பதினான்காம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தங்களுக்கு தொடர்பு இருப்பதை ஒப்புக்கொண்டனர். மேலும் விசாரணை நடந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.